சின்ன ஜூனியர் ஒரே ஹாப்பியா இருக்கீங்க போல.
யாரு? நான் ஹாப்பியாக இருக்கேன், அதை நீங்கள் பார்த்தீங்க. அட போங்க சீனியர், நீங்கள் வேற, என்னால் முடியல. தெரியாதனமாக என் அக்கா இருக்க ஹாஸ்பிட்டலில் இன்டர்னாக வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அவ என்னன்னா வீட்டில் வேலை வாங்குற மாதிரி அதை செய்ய இதை செய்யணும் என் உயிரை எடுக்கிறா. ஐயோ கடவுளே, என் ஃப்ரெண்ட்ஸ் கூடயாச்சும் போயிருக்கலாம். இவ இருக்கான்றதுக்காண்டி வந்து இங்கே சேர்ந்துட்டேன். என் தலை எழுத்து எல்லாம் அந்த ஆதியால தான் வந்துச்சு.
எது ஆதியா? நான் என்னமோ இங்க ஒரு கிட்டத்தட்ட 8-9 மாசமா இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நானே அவனை அந்த அளவுக்கு உரிமையா ஆதின்னு பேர் சொல்லி கூப்பிட்டதில்ல. மேடம், நீங்க இங்க எத்தனை நாளா ஜாயின் பண்ணியிருக்கீங்க? அதிகபட்சம் 3 நாள் இருக்குமா? 3 நாளே ஆதி. இன்னும் ஒரு நேரம் கூட அவனை பார்க்க செய்யல நீங்க. ஆதி. அவன் கேட்கணும், அப்படியே கழுத்தை தனியா திருப்பி எடுத்துருவான்.
அட போங்க சீனியர், அந்த பாலா போனவனுக்கு ஆசைப்பட்டு தான் இங்கே வந்து சேர்ந்தேன். இவ சும்மா இல்லாமல் வீட்டில் வர நேரம்லாம் ஆதி இப்படி அப்படி எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவான் தெரியுமா, நாங்கள் எவ்வளோ ஜாலியாக இருப்போம் தெரியுமா நைட் ஷிஃப்ட்லலாம் அப்படின்னு நிறைய சொல்லி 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 நானும் அதையே எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்துட்டேன். இங்கே வந்தால் என்னால் முடியல சீனியர். அவள் போட்டின்னு டார்ச்சர் பண்ணுறான். சரி ஓகே, வேலை எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒரு ஹாஸ்பிட்டலில் கம்மியாக இருக்கும், ஒரு ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டோட கவுண்ட்டை பொறுத்து அதிகமாக இருக்கும். இன்டர்னா இந்த வேலைலாம் செஞ்சு தான் ஆகணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த பாலை போனவன் அவனாச்சும் வரலாம்ல ஹாஸ்பிட்டலுக்கு. 3 நாளாக எதுக்கு லீவ் போட்டு வச்சிருக்கான்? அந்த மூஞ்சியை பார்க்கலான்னு பார்த்தா வந்து தொலைய மாட்டேங்கிறான்.
தப்புமா, ரொம்ப ரொம்ப தப்புமா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, பார்த்துக்கோ. ஆமா, என்னதான் நீ சின்ன பொண்ணா இருந்தாலும் சரி, சின்ன பொண்ணு ஏதோ ஜாலியா பேசுறியேன்னு நினைச்சேன். ஆனா நீ இந்த அளவுக்கு அட்வான்ஸா இருக்கக்கூடாது. பாலா போனவன், இதெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தை. இனிமே அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, சரியா?
அட போங்க சீனியர், நான் வந்ததே ஆதிசரை பார்க்க தான். அவர் என்னன்னா ஒரு நாளும் ஷிஃப்ட் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. அவர் வர நேரம் நான் இருக்க மாட்டேங்கிறேன், நான் வரும்போதெல்லாம் அவர் ஷிஃப்டே வர மாட்டேங்கிறாரு. 3 நாள் வந்தேன், 3 நாளும் ஷிஃப்ட்டுக்கே வரல.
உன்னால அவனுக்கு வீட்டுல வேற வேலை இருந்திருக்குமா, அதான் வந்திருக்க மாட்டான்.
ஆ புரியல.
அது புரியாம இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு நல்லது. அப்புறம் ஏதோ அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி உரிமையா பேசிக்கிட்டு இருந்தல, ஆல்ரெடி உனக்கு கல்யாணம் ஆயிட்டு தெரியும்ல?
ம் தெரியும் தெரியும், ஜெனிஃபர் அக்கா சொன்னாங்க.
ஐயோ, இவ்வளவு சலிச்சுக்கிறியம்மா?
அட போங்க சீனியர், நீங்க வேற.
சரி சரி, ரொம்ப சோகமா இருக்காத, உன் ஃபேஸுக்கு இது செட்டே ஆகல, சரியா? சுடிதார் சூப்பரா இருக்கே.
சீனியர் உண்மையாவா?
ஆமா, காலையில இருந்து சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே மறந்துட்டேன். சுடிதார் சூப்பரா இருக்கு.
Thank you senior. நான் கூட சொல்லணும்னு நினைச்சேன், உங்க ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருந்துச்சு.
ஏது இந்த ப்ளூ கலர் யூனிஃபார்மா?
இல்ல இல்ல, காலையில போட்டுட்டு வந்தீங்களா அந்த ஷர்ட்டு அழகா இருந்தீங்க தெரியுமா? உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்லாம் சூப்பரா இருக்கு சீனியர். நானும் 3 நாள் பார்த்தேன், 3 நாளும் நீங்க சூப்பரா ட்ரெஸ் பண்றீங்க.
உண்மையாவா?
சத்தியமா சொல்றேன், உண்மையாதான்.
Thank you thank you.
You are heartily welcome.
அது என்ன ஹார்ட்லி welcome?
அது என் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு நான் பிடிச்ச விதமாக சொல்கிறேன், அதான் என் ஹார்ட்லேருந்து சொல்கிறேன் சீனியர். இப்போ நார்மலாக சொல்கிறேன்னா தேங்க்யூன்னு சொன்னாங்க, welcome சொல்லிட்டு வந்துடுவோம். ஆனால் நீங்கள் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலா, அதான் என் மனசுக்கு பிடிச்சவன்றதுனால என் ஹார்ட்லேருந்து உங்களுக்கு welcome சொல்கிறேன். அது கைண்ட் ஆஃப் லவ் தான்.
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ. அப்போ என்னோட ஹார்ட்ல இருந்து welcome.
ஓஹோ, சரி சரி.
சரி ஓகே சீனியர், நான் கிளம்புறேன், எனக்கு ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு.
கொஞ்ச நேரம் இருங்க ஜூனியர், பேசிட்டு போகலாம்.
ஆ,
சீனியர் உங்களுக்கு வேலை பார்த்து தான் ஆகணும், அதனால நீங்கள் இருக்கீங்க. நான் இன்டர்ன் தானே, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தால் நான் எங்கள் அக்கா அதை செய்ய இதை செய்யணும் என் உயிரை வாங்கிடுவா. என்னோட ஷிஃப்ட் டைமிங் முடிஞ்சிட்டு, அதுவும் இல்லாமல் எனக்கு இவ்வளோ நேரம் தான் ஒர்க் பண்ணணும்னு இருக்கு. நான் என் ஒர்க்கை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். பாய் சீனியர். உங்களுக்கும் வேலை முடிஞ்சிருக்கும்ல?
முடிஞ்சிட்டு தான் ஒரு ஸ்பெஷலான பர்சனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதான், வேற எதுவும் இல்லை.
யார் அந்த ஸ்பெஷலான பர்சன்?
அது ஓய்,
நான் இங்கே இருக்கேன்.
மேம்.
நான் இங்கே இருக்கேன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஷிஃப்ட்டு முடிஞ்சிட்டா உனக்கு? ம், இல்லைன்னா டியூட்டி டைமில் நின்று அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா? வேறு வேலை இல்லையா உனக்கு?
இல்லை மேம், எனக்கு ஷிஃப்ட்டு முடிஞ்சிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பணும். அதான் சீனியர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்ட்டு வந்தேன் மேம்.
ம் சரி, ஓகே, பாய்.
நான் பாய் சொல்லவே இல்லையே.
பாய்ன்னு சொன்னால் பாய் தான், கிளம்பலாம்.
ஆ ஓகே மேம், போயிட்டு வரேன். சீனியர்.
ஹலோ ஹலோ, அது நான் சொல்லிக்கிறேன்.
ம்.
சிரிக்காதீங்க, பல்ல உடச்சிருவேன்.
ஏய் என்ன வருங்கால புருஷன் என்கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுமா. கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டல, ம் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசலாம், தப்பு இல்லை.
நானா? எப்போ? நான் உங்ககிட்ட கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லவே இல்லையே. ம், ஹலோ ஷின்னோ, அப்படியெல்லாம் நான் இன்னும் கன்ஃபஸ் பண்ணி யார்கிட்டயும் சொல்லவே இல்லை. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி சாரி முடிவு பண்ணிக்கிட்டா எப்படி? ஆ, அதான் சொல்கிறாங்களே உங்கள் ஜூனியர். ம், அப்போ போகிறேன்னு சொல்கிறா, சாரி இல்லை கொஞ்ச நேரம் இருந்து பேசுங்கன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? சொல்லுங்கள் சார்.
ஓ ஓ ஓ, இல்லை, இதுக்கு பேர் தான் பொசசிவ்னஸோ.
என்ன பல்லு வலியா? அப்படியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. இப்படி டியூட்டி டைமில் ஒரு பொண்ணுக்கிட்ட நின்று, யாருமே இல்லை ரிசப்ஷன் கிட்ட, இங்கே நின்று தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணோட கேரக்டரை யாராச்சும் தப்பாக பேச மாட்டாங்க, அதனால தான் கேட்டேன். இவர் மேலே பொசசிவ் பண்ணணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்குது? பொசசிவ்லாம் எதுவுமே ஆகலை, ஆகவும் மாட்டேன். சும்மா ஓ ஓ ஆ எல்லாம் எனக்கு சொல்லித்தர வேண்டாம், போங்க. உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பராக இருக்குது. சரியா? உன் முன்னாடி காலையில் நின்று பேசிக்கிட்டு இருந்தனே, ஒரு வார்த்தை சொன்னியா சாரி சூப்பராக இருக்குன்னு? சொல்ல தோணலை. அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்கிற.
அப்புறம்
அப்புறம் அவளும் பதிலுக்கு உன்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பரு, எவ்வளோ கேவலமாக இருக்கும்னு எனக்கு தானே தெரியும்.
அப்புறம்
என்ன அப்புறம்? அப்படி தானே? எப்போ பாரு கருப்பு கலரு இல்லைன்னா வெள்ளை கலரு ஷர்ட்டை போட்டுக்கிட்டு இதையே போட்டுக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். நான் தான் உனக்கு முதல் முதல்ல கலர் கலராக ஷர்ட் வாங்கி கொடுத்தேன். அப்போ நான் தானே பார்க்கணும், நீ எதுக்கு அவகிட்டே இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்க? அவனை கொன்னுருவான் பார்த்துக்கோ. உன்னை திட்டிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்? உன் மேலே கோவமாக இருக்கேன் நான். ஒரு வார்த்தை என்னை பற்றி சொல்லணும்னு உங்களுக்கு தோணலை, அந்த பிள்ளை அழகாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள் நின்று? இது என்னமோ எனக்கு சரியாக படுற மாதிரி தெரியல. ஆமாம், இவ்வளோ நாள் பின்னாடியே சுற்றுனீங்க, ஓகே சொல்கிற வரைக்கும் எனக்கு ஓகேன்னு சொல்லக்கூட இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிட்டு அப்படின்றதுக்காண்டி அப்படியே அவாய்ட் பண்ணுறீங்கல்ல.
ஏய் என் சில்ல கிறுக்கு, திட்ட கூட மனசு வர மாட்டேங்குதுடி. சரி, இவ்வளோ கேட்ட நீ ஏன் வெயிட் பண்ணுறீங்க, உங்கள் ஷிஃப்ட் முடிஞ்சோம் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதுக்கு, எனக்கு முக்கியமானவங்க கிட்ட பேச வேண்டியது இருக்கு, அதனால வெயிட் பண்ணுறேன்னு சொன்னேனே, அது காது இல்லையா? அதுலலாம் உனக்கு கேட்காது காது. சொல்லுடி, உன்கிட்ட தான் கேட்குறேன், பதில் சொல்லு.
அது யார் முக்கியமானவங்க? உடனே இப்போ என்னன்னு சொல்லாதீங்க சரிங்களா? வேறு யார்கிட்டயாச்சும் பேசலான்னு இருந்திருப்பீங்க, அதனால நீங்கள் அப்படி சொல்லியிருப்பீங்க.
ஆமாம், எங்கள் ஆயா இங்கே இருக்கு, அதான் பேசலான்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஹலோ.
உடனே ஹலோன்னு புருவத்தை தூக்கிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிடாத சரியா? நான் உனக்காண்டி தான் வெயிட் பண்ணுறேன்னு உனக்கும் தெரியும். நார்மலாக உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு உங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. ஃபோனும் மேடம் எடுக்க மாட்டீங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் தான். ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட் டைமில் உங்கள் தம்பி சார் சொல்லிட்டாருன்றதுக்காண்டி என்ன அவாய்ட் பண்ணுறீங்க? என்ன பண்ணுறது, ஷிஃப்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு 2-3 வார்த்தை பேசுறதுக்கு. எவனுக்கும் இந்த மாதிரி நிலமை வரக்கூடாது ஆண்டவா. என் எதிரிக்கு கூட இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது ஆண்டவா. ப்ளீஸ், இது என்னுடைய ரிக்வெஸ்டான ப்ரேயர், இதை மட்டும் நிறைவேற்றிடு சரியா? அவனுக்கு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட எந்த வகையிலையுமே பேச முடியாம என் எதிரிக்கு கூட இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கவே கூடாது. அவன் சந்தோஷமா அவனுக்கு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட பேசணும்.
என்னை ஏமாத்தலான்னு தானே நினைக்கிறீங்க?
ஆமா, இவளை ஏமாத்தி நான் போயஸ் கார்டில் வீடு கட்ட போறேன். போடிங்க.
நீங்கள் பேசுகிறதே சரியில்லை. இவ்வளோ நாள் வாங்க போங்கன்றதை தவிர வேறு வார்த்தையே வராது. கொஞ்ச நாளில் ஆதி கல்யாணத்துக்கு ரீசண்டாக இருக்கும்போது எனக்கு ஓகேன்னு சொன்னேன், அப்போது வாடி போடி அப்படின்னு வந்துச்சு. இப்போல்லாம் ரொம்ப டூ மச் டார்லிங் பொண்டாட்டி. நீங்கள் பேசுகிறதெல்லாம் சுத்தமாக சரியே இல்லை, பார்த்துக்கோங்க. ஆமாம், இதெல்லாம் எனக்கு எதுவும் சரிப்பட்டு வரா மாதிரி தெரியல.
அப்புறம் வேற என்ன சரிப்பட்டு வருது?
ஹலோ. ஆ, கையெடுங்க.
எடுக்க முடியாது, என்ன பண்ணுவீங்க?
Hello, hospital.
ஆமா, இல்லைன்னா மட்டும் நீங்க அப்படியே மணிக்கணக்கா என்கிட்ட பேசிடுவீங்க, வேற எதனா இடமா இருந்தாலும். அட போங்க நீங்க. பிடிச்ச பொண்ணுக்கிட்ட தனியா இருக்கோம் 2 நிமிஷம் பேசக்கூடாதா? ஏதோ புருவத்தை தூக்கிட்டு என்ன பண்ணுவீங்கன்னு மிரட்டுனீங்க. இப்போ என்ன திருட்டு மொழி பூனை மொழி முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ரேஷ்மா.
ரகு தள்ளி போங்க. ரகு.
அம்மா எங்க இருக்காங்க ரேஷ்மா? அது அக்கா, அம்மா எங்க இருக்காங்க?
அக்காவா? இது என்ன புதுசாக இருக்கு?
ரகு மேலே ஃப்ளோரில் இருக்காங்க, ட்ரிப்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஆ சரி, ஓகே.
ரகு கோவப்படுறியா?
என்ன இந்த பூனைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறக்கு நேரம் ஆகலையா? என்னையும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு இந்த பூனை.
நேரம் ஆக தான் செய்யுது, நேரம் ரொம்ப ஆகுது.
சாருக்கு அர்ஜென்ட்டாக ஒன்று தேவைப்படுது. நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உடனே கிளம்பிட வேண்டியதுதான். ம் சரி கொடுங்க.
என்னது அடியா?
ஏய் அடிச்சிருவ நீ. ம் அடி பார்ப்போம், கையை வைடி.
ஏன் அடிச்சா அடி வாங்க மாட்டீங்களா நீங்கள்? ம்
அடிச்சா திருப்பி அடி விழும் பார்த்துக்கோ.
ஆ அடிப்பீங்க அடிப்பீங்க. வெளியே எனக்கு சப்போர்ட்டுக்கு என் மாமியார் இருக்காங்க. என் மாமியார்கிட்டயே சொல்லிடுவோம் பார்த்துக்கோங்க. முன்னாடி யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் பண்ணுற சேட்டையெல்லாம் பொறுத்துக்கிட்டு இப்போ அப்படிலாம் இல்லை. உங்களை என் மாமியார்கிட்ட சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, என் மாமியார் தோசை சுட்டுற கரண்டி இருக்குல்ல, கரண்டி எடுத்துகிட்டு வந்து ரெண்டு மண்டையில் போடுவாங்களாம். என்கிட்ட சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஆமாம், இவ்வளோ நேரம் கிச்சனில் என்ன பண்ணேன்னு நினைக்கிறீங்க? உங்களை எப்படியெல்லாம் அடிக்கலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அடி பாவி, புருஷனை யாராச்சும் அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்களாடி? அவ அவ கல்யாணமானா அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு பிளான் பண்ணுவாங்க. ஏன் எல்லாரும் ஒரு படிக்கு மேலே போய் எல்லாரும் யோசிக்கிறது குழந்தை கூட பெற்றுக்கலான்னு பிளான் பண்ணுவாங்க. நீ என்னன்னா புருஷனை எப்படி அடிக்கலாம்னு பிளான் பண்ற?
ஆ இந்த பூனை எங்கே சுற்றி எங்கே வருதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஹாஸ்பிட்டலுக்கு நேரமாச்சு. ஸோ வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு போங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போறது?
எப்போவுமே எப்படி போவீங்களோ அப்படிதான்.
ஏய் என்ன நக்கலா?
ஆமாம், ஆதி பொண்டாட்டில அதான்.
ஆதி பொண்டாட்டி உனக்கே எப்படி இருக்குன்னா அப்போ ஆதியை நான் தானே, எனக்கு அதிகமாக இருக்கு. சரி கேட்டதை கூட கிளம்பிக்கிட்டே இருக்கேன், நேரமாச்சு.
அப்படியெல்லாம் தர முடியாது, கேட்ட உடனேலாம் தர முடியாது, சரிங்களா? ம் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வாங்க.
என்னடி மொத்தமாக கேட்டேன், ஒரே ஒரு மொத்தம் தானே கேட்டேன்.
அந்த முத்தம் தான் தர முடியாது, போங்க.
ரொம்ப அலைய வைக்கிறடி. ம் பார்த்துக்கோ.
நீங்கள் அலைய வச்சதை விடவா? ம் சொல்லுங்க.
அது எதுவும் இந்த கிறுக்கன் தெரியாமல் பண்ணிட்டேன், அதுக்காண்டி இப்படியே அலைய வைக்கிறது பாவம் இல்லையா? பார்த்து ஏதாச்சும் ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது, போங்க.
ஏய் முத்தத்துக்கே போங்கன்னா அப்போ கிச்சனில் டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் எப்போ நடத்துறது?
என்ன டிஸ்கஸ் பண்ணோம்? நாங்கள் எதுவுமே டிஸ்கஸ் பண்ணலையே. நாங்கள் சாம்பார் எப்படி வைக்கிறது, தோசை எப்படி செய்கிறது, அதை தானே பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆனால் எங்கள் அம்மா இன்னொன்றும் பிளான் பண்ண சொல்லி சொன்னாங்களே, அதை நான் கேட்டேனே.
அப்படியெல்லாம் எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு கேட்கலையே.
கேட்கல?
ம் கேட்கல.
ஓ சரிங்க மேடம், இப்போ கேட்கும்.
சி போங்க.
ஆ அப்போது மேடம் தெரிஞ்சுக்கிட்டே தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க சொல்லு.
அதான் கேட்டுச்சுன்னு சொன்னீங்களே, அப்புறம் என்ன? இப்போ நான் வேற உங்ககிட்ட தனியாக சொல்லணுமா? ம்
அவங்க கேட்குறது தப்பில்லை, அது வேறு விஷயம். உன் வாயால் சொல்லு, உனக்கு ஆசை இருக்கா இல்லையான்னு.
இதெல்லாம் பிளான் பண்ணுவாங்களா?
பிளான் பண்ணணும்.
சிப்புடா.
ஏய் ப்ளீஸ் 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 சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன? சரி இது நான் அத்தையை கூப்பிட்றேன். அத்தை!
ஏய் ஏய் மொக்க மொக்க பொண்டாட்டி, ஏன்டி அவங்க உண்மையாகவே வந்துருவாங்கடி. ஒரே ஒன்று அவங்க வரதுக்குள்ள.
ஷாலினி,
அடி பாவி, மொத்தமாக முடிச்சு விட்டுட்ட.
ஆதி,
என்னம்மா?
கதவை தொறையா.
தூங்கிட்டு இருக்கம்மா.
தூங்குறவங்க யாராச்சும் பேசுவாங்களாடா பைத்தியக்காரா.
நீ தூங்குறது எனக்கு தெரியும், கதவை தொற.
இதோ வரமா. சில்ல உன்னால தாண்டி சிப்புடி.
ஆதி,
இதோ வர.
நீ கேட்டது தரவா?
நீ ஒன்றும் தர வேண்டாம், எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
உன்னா போ, போய் கதவை தர.
ம்.
போ.
முடியாது.
அதான் கேட்டது தந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
இன்னும்
இன்னும் ஒன்றும் இல்லை, போடா.
ரகு, என்னாச்சு? கோவமா இருக்க? என் மேலே கோவமா?
உன் மேலெல்லாம் கோவம் இல்லை. அது அணுவை போய் பார்த்துட்டு வந்தேன், அங்கே ஒரு டென்ஷன். அதோட அப்படியே வந்தேன்னா நீ வேற ஃபோன் பண்ணி அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிட்டுன்னு சொன்னேன். அதாவது டென்ஷனோட வந்தேன், வேற எதுவும் இல்லை.
ரகு, என் மேலே எந்த கோவமும் இல்லையே.
இப்போ கோவப்படுறதுக்கு என்ன நடந்துச்சு? கோவம் இல்லையா கோவம் இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கோவம் தான் இல்லைன்றல்ல.
என்னடா புதுசாக அக்காங்கிற, நீங்கள் வாங்க போங்கங்கிற?
அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன். என்னையா முறைக்கிறா?
உங்களால் சும்மாவே இருக்க முடியாதா? கிட்ட வந்துட்டு தோள் மேலே கை போட்டு தான் பேசுவீங்களா நீங்கள்?
ஹலோ, உன் தொம்பி இருக்கான்றதுக்காண்டி கை போட்டு பேசாமலாம் இருக்க முடியாது சரியா? இத்தனை நாள் இருந்தா அப்படின்னா உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஜஸ்ட்டு நான் மட்டும்தான் உன் மேலே ஆசைப்படுறேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸில் உங்ககிட்ட மரியாதையாக நீங்கள் வாங்க போங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ அப்படி இல்லை. உங்கள் வீட்லேயும் நீ சொல்லிட்ட, எனக்கும் ஓகே உனக்கும் ஓகே, நம்ம ஒன்றும் தப்பு எதுவும் பண்ணலையே. அதுவும் இல்லாமல் இது ஷிஃப்ட் டைம்லலாம் ஒன்றும் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இல்லை. எனக்கும் ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு நீயும் வேலையில் வந்து உன் அம்மாவை அட்மிட் பண்ண தான் வந்திருக்கே தவிர வேலையில் ஜாயின் பண்ண வரல சரியா? இன்னைக்கு ஷிஃப்ட்லாம் நீயும் அட்டன் பண்ணல. ஸோ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் எந்த ஒரு தப்பும் இல்லை. அவன் ஒன்றும் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டான், ஆல்ரெடி சொல்லியிருக்கான் அவன்கிட்ட.
புரியலை, என்ன சொன்னீங்க? ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்களா? ஆ, என்ன நடந்துச்சுன்னு மறைக்காமல் சொல்லுங்கள்.
அது
என்ன சொன்னீங்க அவன்கிட்ட? ஒருவேளை அதனால தான் என்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறானோ? ரகு இந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளே இல்லை. எனக்கு அப்போமே சந்தேகமாகவே இருந்துச்சு. என்ன நடந்துச்சு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள? அன்றைக்கே ஏதோ சொன்னீங்க, ஆனால் எனக்கு தான் சரியாக புரியவே இல்லை. அது மாமா மச்சாங்குள்ளே இருக்க பஞ்சாயத்து நாங்கள் பேசிக்கிறோன்ட்டு. என்ன உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை? அதை முதல்ல சொல்லுங்கள். ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்களா? சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சண்டை போட்டிங்களா? சொல்லுங்க ராம்குமார், ஏன் அமைதியாகவே இருக்கீங்க? தயவு செஞ்சு எதையாச்சும் வாயை திறந்து சொல்லுங்க. எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
ஹலோ ஹலோ ஹலோ, நிதானம் நிதானம். எத்தனை மாடுலேஷனில் கேட்டாலும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சண்டைலாம் போடல, ஜஸ்ட்டு பேசினேன் அவ்வளோதான். பேசக்கூடாதுன்னா எதுவுமே இல்லையே, பேசலாம்ல. எனக்கு என்ன தோணுச்சோ அதை பேசினேன். அதுக்கு உங்கள் தம்பி உங்ககிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படி ஒன்றும் நான் ஆஷாலாம் பேசலையே. லைட்டாக தான் பேசுனேன்னு நினைக்கிறேன்.
ராம், விளையாடாதீங்க. எந்த விஷயத்தில் விளையாடணும்னு தெரியாதா உங்களுக்கு? நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு முதல்ல அதை சொல்லுங்கள்.
நீங்கள் பதற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் அன்னைக்கு சும்மா இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு தான் சொன்னேன்.
புரியலை, பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னா என்ன பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்க? எப்போ பேசுனீங்க முதல்ல? ஹாஸ்பிட்டலில் வச்சா? உங்ககிட்ட தான் கேட்குறேன். அன்னைக்கு என்னை பார்க்க வந்திருந்தானே, பார்க்காம அப்படியே போயிருந்தானே, அப்போ வீட்டில் வச்சு பேசுனீங்களா? அதனால தான் என்னை பார்க்காம போனானா அவன்? உங்ககிட்ட தான் கேட்குறேன், பதில் சொல்லுங்கள். ஷோ, பதில் சொல்லுங்க.
நீ ஒரு கேள்வியாக கேளு ரேஷ்மா, எதுக்கு அப்படியே அடுக்கிக்கிட்டே போற? நீ பேசுறத பார்த்தா ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்க ரேஷ்மா நீ.
சரி, ஓகே, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, என் மேலே தான் தப்பு. போதுமா?
இப்போ எதுக்கு நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
சரி, நான் சாதாரணமாகவே கேட்குறேன், ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டீங்க அன்னைக்கு? சொன்னாதான் என்ன உங்களுக்கு சொல்லுங்களேன்.
அன்னைக்கு வீட்டில் நீங்கள் இங்கேருந்து அழுதுகிட்டே போனீங்க. வீட்டில் வந்து பேசின இல்லையா நைட்டு? அன்னைக்கு ரகு வெளியே நின்றுக்கிட்டு இருந்தார். ஆதி கிட்ட கேட்டதுக்கு அவன் உள்ள வரல, அவன் போயிட்டு வெளியே நின்றுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. வெளியே போய் பார்த்தா அழுதுகிட்டு இருந்தான்.
அழுதானா?
ம், அழுதுகிட்டு இருந்தான். நீ எப்படி மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தியோ அவன் அதே மாதிரி நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தொடச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தான்.
சரி.
சரி, அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை. நீங்கள் வேறு ரொம்ப அன்றைக்கி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களா, அதான் சரி கொஞ்ச நேரம் போய் பேசினா சரியாயிடுவானேன்னு போய் பேசலான்ட்டு போனேன். நார்மலாக தான் பேசினேன் அன்றைக்கி. கடைசியாக வரும்போது மட்டும் ஒன்று சொல்லிட்டு வந்தேன், வேறு எதுவும் சொல்லலை நான். அது சொல்லணும்னு சொல்லலை, சொன்ன அவ்வளோதான். ஒரு வேளை அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரோ என்னமோ.
நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்கன்னு சொல்லுங்கள், அதை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டானா இல்லையான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
இப்போ நீங்கள் தப்பு பண்ணியிருப்பீங்கன்னு நீங்கள் உங்கள் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரமாட்டேங்குதுல்ல?
ப்ளீஸ் ராம்குமார், நீங்கள் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அவனும் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் என்கிட்ட கோவப்படாதீங்க ப்ளீஸ். என்ன சொன்னீங்க அன்னைக்கு?
அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை. இனிமேல் இப்படி ஹாஷாக பேசாதீங்க அவங்க கிட்ட. உங்கள் அக்காவாக இருக்கலாம், இருந்தாலும் இனிமேல் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சு ஷிஃப்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சொன்ன மாதிரி என்கிட்ட அவங்க பேசியிருக்கலாம். ஷிஃப்ட்டில் இருக்கும்போது நானே போய் பேசினாலும் அவங்க வேலைக்கு வேலைக்கு தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அவங்கள பார்த்து அந்த மாதிரி கேள்வி கேட்கலாம்? இனிமேல் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு பொலைட்டாக தான் சொன்னேன், கோவமெல்லாம் சொல்லலை நானே. அதை அந்த நேரத்தில் அவரும் புரிஞ்சுக்கிட்டாருன்னா எனக்கு தோணுச்சு.
அன்னைக்கே கேட்டேன்ல, என்ன பேசுனீங்க என்ன பேசுனீங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொன்னதுனால தான் ஒரு வேளை அவன் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கானோ என்னமோ. என்கிட்ட சரியாக பேசுகிறதே இல்லை தெரியுமா? அன்றைக்கி ஆதி வீட்டில் கூட ஏதோ கொஞ்ச நேரம் எல்லாரும் நார்மலாக கலாய்ச்சிக்கிட்டு இருந்ததுனால பேசினான். தனியாக இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை அவன். என்ன கோவம்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. நானும் மண்டையை பிச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் புரியுது என்ன கோவம்னு சொல்லிட்டு. ராம், உங்களுக்கு முன்னாடி அவன் எனக்கு தம்பி, உங்களுக்கு முன்னாடியே எனக்கு அவனை தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அப்ப நான் எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது அப்படி தானே? சரி, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். உங்களை அவன் திட்டினது உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா எப்படி? உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா உங்கள் அப்பா ரகுவை கூப்பிட்டு என் பொண்ணை இந்த மாதிரி பேசுனதுக்கு என்ன காரணம், அப்படி பேசக்கூடாதுன்னு வார்ன் பண்ணியிருப்பாரா பண்ணியிருக்க மாட்டாரா சொல்லுங்கள்.
அது வந்து
இங்கே பாருங்க, வந்து போயெல்லாம் இல்லை. உங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி நீங்கள் அழுதுட்டு போயிட்டு மூலையில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, ரோட்டில் போகும்போது அழுதுகிட்டே போகிறீங்க, இது எல்லாத்தையும் நேராக பார்த்துட்டு நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கும்போது உங்கள் கூட உட்காந்து கேட்டுட்டு அவனை பார்க்கும்போது இந்த மாதிரி பேசுறது தப்பு ரகு அப்படின்னு உங்கள் அப்பா சொல்லுவாரா மாட்டாரா சொல்லுங்கள். ம், இங்கே பாருங்க, அது இதுன்னெலாம் இல்லை, ஆமாம் இல்லை, ரெண்டு பதில் அப்போ நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட போயிட்டு அவன் என் தம்பி, நீங்கள் இது மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவீங்களா ரேஷ்மா?
அது கேட்டிருப்பாரு.
சொல்லுங்கள் ரேஷ்மா. அப்போது உங்களுக்கு உங்கள் தம்பியை விட நான் முக்கியம் இல்லை அப்படி தானே? ம், உங்களுக்கு நான் முக்கியம்தான், ஆனால் உங்கள் தம்பியை விட முக்கியம் இல்லை, உங்கள் தம்பி தான் ஃபஸ்ட்டு. சொல்லுங்கள் ரேஷ்மா. ம், இல்லை அவன் வந்தால் என்ன, அவன் நம்மளை விட சின்ன பையன் சரிங்களா, அவனுக்கு நம்ம ஏன் பயப்படணும்? சொல்லுங்கள் ரேஷ்மா. அவன் ஏன் அவங்க ஒய்ஃப் கூட சந்தோஷமாக இருக்கவே இல்லையா? பார்த்ததே இல்லையா நீங்கள் அவன் சந்தோஷமாக இருக்கும்போது? ம், இங்கே பாருங்க ரேஷ்மா, நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலை.
ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, ரெண்டு ஃபேமிலியும் பேசியிருக்காங்க. சொல்லப்போனால் என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போக தான் போகுது. கல்யாணமும் கூடிய சீக்கிரத்தில் பண்ணிக்க தான் போகிறோம். அப்படி இருக்கிறவங்க கிட்ட கிட்ட நின்று பேசுறது எனக்கு எந்த வித தப்பாகவும் தெரியலை. ஹாஸ்பிட்டலில் நான் வேறு எதுவும் தப்பாகவும் பண்ணலை, சரிங்களா? இது உங்களுக்கு தப்பாக இருக்குது, உங்கள் தம்பிக்கிட்ட நான் பேசுனது தப்புனா நான் தப்பு இல்லை, நீங்கள் யோசிக்கிறது தான் தப்பு. சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு உங்கள் மேலே வருத்தம்லாம் இல்லை, கோபமும் இல்லை. இருந்தாலும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கு நான் முக்கியம் இல்லை, உங்கள் தம்பி தான் முக்கியம், அப்படி தானே?
இங்கே பாருங்க ராம், நான் அப்படி சொல்லலை. அது வந்து
அப்போ எப்படி சொல்கிறீங்க ரேஷ்மா? எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை, யார்கிட்டயாச்சும் பிரச்சனைனா எனக்காண்டி வந்து நிற்பீங்கல்ல, அவங்கக்கிட்ட பேசுவீங்களா ரேஷ்மா? அதே மாதிரி தான் உங்களுக்கு பிரச்சனை, அது தெரிஞ்சே பண்ணுறாங்க அப்படின்றப்போ அதை எதுவுமே பண்ணாதீங்க, ரிப்பீட் பண்ணாதீங்க, அது நல்லா இருக்காதுன்னு சொன்னேன். நான் ஒன்றும் அந்த நேரத்தில் ஆஷாலாம் எதுவுமே பிஹேவ் பண்ணல. சந்தேகம் இருந்தால் உங்கள் தம்பிக்கிட்ட போய் கேளுங்க. எனக்கு ஷிஃப்ட் டைம் முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். அதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, ஷாரியும் நினச்சி அம்மாவை பார்த்துக்கோங்க. பை.
ஐயா.
சொல்லுங்கம்மா.
அது வந்து அம்மா ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், சரியா? ம், இன்னைக்கு ராத்திரி 8:30 மணிக்கு எனக்கு பஸ்ஸில் மட்டும் டிக்கெட் போட்டு கொடுத்துறியா? அம்மா இன்னைக்கு ராத்திரி கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னம்மா சொல்கிறீங்க? ஊருக்கு போகிறீங்களா? இங்கே என்ன வசதி இல்லைன்னு நீங்கள் ஊருக்கு போகிறீங்க? அதுவும் இல்லாமல் உங்களுக்கு உடம்பு வேறு சரியில்லை. நீங்கள் இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் இருந்தாகணும். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம். இங்கே யார் இருக்காங்க? நிறைய பேராக இருக்காங்க. நானும் இவ்வளோ மட்டும் தானே இருக்கோம். அப்புறம் என்ன, எங்கள் கூட இருங்கம்மா. என்னம்மா நீங்கள்?
கேள, நம்ம சொந்த ஊருக்கு தானே போகிறேன்னு சொல்கிறேன், அப்புறம் என்ன?
சொந்த ஊருனாலும் அங்கே தனியாக தானமா இருக்கணும்.
இங்கே தாமலே தனியாக கிடக்கேன். நீ, நான், இவ. நீ ஆஃபீஸுக்கு போயிடுவா, அவளும் வேலைக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு கிடந்தா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும். எப்படியோ அங்கனையே சேர்த்து விட்டுருவா ஆஸ்பத்திரியிலேயே. நீங்கள் ரெண்டு பேர் போனதுக்கப்புறம் நான் தான் தனியாக இருக்கணும், சரியா? அதனால தான் சொல்கிறேன் இப்போமே கிளம்பிடுறேன். அங்கேயாச்சும் அக்கம் பக்கத்தில் ஆட்கள் இருப்பாங்க. மாதம் மாதம் நீ இந்த பணம்னு சொல்லிட்டு அனுப்பி விட்ற. நான் வேலைக்காக போகிறேன். வீட்லேயே இருந்துக்கிட்டு இந்த நாடகத்தை அது இதுன்னு பார்த்துக்கிட்டு அக்கம் பக்கத்தில் கதை பேசிக்கிட்டு வீட்டில் ஒரு மாடும் 4-5 ஆடும் கிடக்கு, அதை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துப்பேன். ஏற்கனவே கல்யாணத்தோடு வந்து 15 நாள் ஆச்சு, இங்கேயே இருந்தாச்சு. பக்கத்து வீட்டில் தான் கொடுத்துட்டு வந்தேன். அவங்களும் எத்தனை நாளைக்கு தான் பார்ப்பாங்க, நானும் போய் பார்க்கணும்ல. ம், உங்கள் பாட்டியும் அத்தையும் முந்தானியத்தை அனுப்பி வச்சு பின்னாடியே வாரேன்னு சொல்லிட்டு அவங்களையும் போய் பார்க்கணும். நானே திட்டி வர விட்டுட்டேன், அது சரியாக இருக்காது. அவங்க தேவைக்கு மட்டும் போயிட்டு அவங்க கிட்ட நின்ன மாதிரியும் தேவை முடிஞ்சிட்டு அவங்கள திட்டி அனுப்புன மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் அத்தைக்காரி ஏற்றி விடுறது ஏற்றி விட தான் செய்வா. என் மாமியார் நான் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. அவங்கள போய் பார்க்கணும், சரியா? அவங்கள ஆஸ்பத்திரிக்கு வர கூட்டிகிட்டு போனேன். கால் வலின்னு நேற்று சாயந்திரமே ஃபோன் பண்ணாங்க, உங்ககிட்ட சொல்லுறதுக்கு மறந்துட்டேன்.
சரி, அப்போ ஒன்று பண்ணு, அவங்கள இங்கே வர சொல்லு.
ஐயா, அது நல்லா இருக்காதியா. சின்ன சிறுசுங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, வெளியே போங்க எல்லாம் பண்ணணும்னு நினைப்பீங்க. அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக தெரிய முடியாது. அங்கனே ஆஸ்பத்திரி இருக்க தானே செய்து. உன் பாட்டிக்கு பார்க்கணுன்னா காசு அனுப்பிவிடு, கூட கொஞ்சம் பணம், சரியா? அம்மாக்கு அனுப்புகிற காசுலலாம் பார்க்க மாட்டேன், கூட கொஞ்சம் பணத்தை அனுப்பிவிட்றணும். ஆ, புரிஞ்சிச்சா? அந்த காசை வச்சு பார்க்க போகிறேன். இங்கே வச்சு தான் பார்க்கணும்னு என்ன இருக்குது? பிள்ளைய வேலையை சேர்த்து விடு, அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணணும்னு ஆசைப்படுதோ கூட நின்று பண்ணி கொடு, வெளியே அங்கே இங்கேன்னு கூட்டிக்கிட்டு போ, நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க, சரியா? ம், அம்மா போயிட்டு ஒரு 10 நாள் இருந்துட்டு வாரத்தில் இல்லை 2 வாரத்தில் ஒரு வாட்டி வந்து இங்கே தங்கி இருந்துட்டு போகிறேன். ம், போயிட்டு வரேன். தப்பாக எதுவும் நினச்சிக்காத. என்னம்மா சொல்கிறா? என்னத்த நீங்கள் தனியாக விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க, கூடயே இருக்கலாம்ல. இங்கே பாரு, அத்தை உன் கூடயே இருக்கணும்னு நினச்சேன்னா
பார்த்துக்கோ, சொல்லதை நிறைவேற்றி கொடுத்துரு. புரிஞ்சிச்சுல்ல? அத்தை என்ன கேட்டேன்னு சொல்லி? அத்தை என்ன கேட்டாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கேன். அத்தை கேட்டதை நிறைவேற்றி கொடுத்துட்டு போதும், உன் கூடயே இருந்துக்கிறேன் அத்தை. அது எவ்வளோ சீக்கிரமாக நீ நிறைவேற்றி கொடுப்பியோ அவ்வளோ சீக்கிரம். அதுக்கப்புறமா நான் உன்னை தொல்லை பண்ண மாட்டேம்மா. நான் இங்கேயே இருந்துக்கிறேன் என் பேர பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு. நீங்கள் ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு போவீங்களோ இல்லை அமெரிக்காவுக்கு போவீங்களோ எங்கே வேணால் போங்க, நான் கேட்கவே மாட்டேன். எனக்கு இங்கே இருக்கிறதுக்கெல்லாம் செட் ஆகாது. நம்ம ஊருக்காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தால் தான் நம்மளுக்கெல்லாம் நல்ல நேரம் போகும்.
ஆஹா, டிக்கெட்லாம் போட மாட்டேம்மா, நீ இங்கே இரு.
ஆதி சொல்கிறோம்ல, போயிட்டு ஒரு 10 நாளில் திரும்பி வாரேன்.
நீ வர மாட்டேம்மா, எனக்கு தெரியும்.
இல்லை சொல்கிறேன், நான் பாட்டியும் போய் பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு.
நீ இப்படிதான் காரணம் சொல்லிட்டு போவேன், ஆனால் வரவே மாட்டேன்.
இல்லை வராமல் எங்கே போவேன், அதெல்லாம் வருவேன் சரியா? போயிட்டு வரேன், அவ்வளோதான். அடி பிச்சிருவேன். உங்ககிட்ட கேட்கலாம் தெரியல, வந்து போனமா வேண்டாமான்னு போறேன்னு சொல்கிறேன். பாட்டியை போய் பார்க்கணுங்கிறேன், விளையாடிக்கிட்டு கிடக்கான். சளி கொஞ்சம் பொருள்லாம் எடுத்து வைக்க வேண்டியது இருக்குது, வாமா. கல்யாணத்துக்கு இந்த பண்டெல்லாம் வந்துச்சுல, அதையும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அப்புறம் இந்த கடிகாரம்லாம் இருக்குது பத்தியம்மா, அதில் ஒரு 4-5 கடிகாரம் எடுத்துக்கிறேம்மா. இங்கே என்ன வீடு சுற்றி கடிகாரம் மாட்டவா போகிறீங்க, அங்கே பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்னா அது ஒரு ஆசை உங்களுக்கு, சரியாம்மா?
என்ன அத்தை என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போங்க. இது என்ன அத்தை நீங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க
சொல்கிறேம்மா, வீட்டில் இருக்க பொருள் அப்போ தேடக்கூடாதுல்ல, அதனால சொல்கிறேன். வா, நானே உனக்கு என்னென்ன வேணுமோ நீ வச்சுக்கோ. வேண்டாம் இதெல்லாம் சாதாரணமாக தான் இருக்குன்னு இருக்கும்ல, அதெல்லாம் கொடு, அங்கே எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்னா அவங்க வச்சுக்கிட்டு வச்சுப்பாங்க, சரியாம்மா? போயிட்டு வரேன். ஐயா டிக்கெட்டு மறந்துடாமல் போட்டுரு சரியா? அம்மா போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். நீ வாமா, நீ வந்து கொஞ்ச நேரம் அந்த துணிமணியை மட்டும் எடுத்து வை.
எதுதான் நான் சொல்றது கேட்கல. 10 நாள் கரெக்டாக எண்ணி 10வது நாள் இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஆமாம், இல்லைன்னு வச்சுக்கோ, நான் அங்கே கிளம்பி வருவேன்.
வா, வந்து அங்கே இரு.
ஆமாம், அந்த ஊரில் ஒரு சிக்னல் கூட இல்லை, வந்தால் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. அங்கே இருக்கிறதுக்கு நீ இங்கே இருக்கலாம்லம்மா.
இங்கே பாரு, உனக்கு அந்த ஊர் செட் ஆகலை, நான் உன்னை அங்கே இங்கேயே இருன்னு என்னைக்காச்சும் சொல்லியிருக்கேனா? அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஊர் செட் ஆகாது. எனக்கு அங்கே தான் நம்ம ஜனங்களோட இருந்தால் தான் நம்மளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
இதையும் அதையும் பேசு, முடிவு எடுத்துட்டேன், அப்புறம் என்ன, டிக்கெட் போடுறேன்.
சரியா. அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, பிள்ளைய வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போ சரியா? வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காத, வெளியே கூட்டிக்கிட்டு போய் அக்கம் பக்கத்தில் அப்படி இப்படி எல்லாத்தையும் காட்டி கொடு. நாளை பின்ன வெளியே போயிட்டு அவள் ஒரு பொருளை வாங்கினோன்னா அவளுக்கு தோதுவாக இருக்கணும். அப்புறமா இந்த வெளியூருக்கெலாம் போவாங்களா, அந்த மாதிரி எங்கன்னா போயிட்டு வாங்க சந்தோஷமா. ஆஸ்பத்திரியில் லீவுலாம் தருவாங்களா இல்லை தரமாட்டாங்களா? இல்லை பேசணுமா எதனா வந்து?
டென்ஷன் பண்ணாதம்மா, என்ன நீ அமைதியாக போயிரு சொல்லிட்டேன், நான் டென்ஷனாக இருக்கேன். நீ பேசினா மட்டும் லீவ் கொடுத்துருவாங்களா?
இல்லை ரகு தம்பியோட ஆஸ்பத்திரி தானே, ரெண்டு பேரும் மாறி மாறி தானே பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
அத்தை, அது ரகுவோட ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்லை, அது ஆதிக்கும் அதில் ஷேர் இருக்கு. ரகு, ஆதி, ரேஷ்மக்கா 3 பேரும் ஷேர் பண்ணி தான் அந்த ஹாஸ்பிட்டலில் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க நடத்தி.
அது என்னமோ எனக்கு ஒன்றும் புரியலம்மா, தெரியவும் செய்யலை. ஆரம்பத்தில் அந்த பிள்ளை கூட தான் இவன் இருந்தான். அதுக்கப்புறமா ஒரு சொத்தை விற்று பணம் தேவைப்படுது ஆஸ்பத்திரிக்காண்டின்னு வாங்கிட்டு வந்தான். என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்லாம் சொல்ல மாட்டான். எனக்கு அதனால் தெரியல. அது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? அது என்னமோ இல்லை பிள்ளையே வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு சந்தோஷமாக இருக்கணும், சண்டையெல்லாம் போடக்கூடாது. இங்கே பாருமா, எந்தாச்சும் சண்டைனா உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும் சரியா? அங்கேருந்து அத்தை வந்துருவேன்.
அத்தை தோசை கரண்டி எடுத்துக்கிட்டு தானே?
ஆமாம் ஆமாம், தோசை கரண்டி எடுத்துக்கிட்டு தான்.
அம்மா
சரி, சும்மா சொன்னோம்ல.
சரி, ஹாஸ்பிட்டலுக்கு நேரமாச்சு, கிளம்புறேன்.
மூஞ்சி அப்படி தொங்க போட்டுக்கிட்டு போகாத.
ஈன்னு இழிச்சுக்கிட்டே போறேன், போதுமா? அதான் என்னை விட்டு போறேன்னு சொல்றல, அப்புறம் என்ன?
ஏலே மொத்தமாவா போறேன்னு சொல்கிறேன், இங்கே இருக்கிற கிராமத்துக்கு தானே போறேன்னு சொல்கிறேன்.
அம்மா இனிமேல் இந்த மாதிரி பேசாதம்மா.
போமா.
ஏங்க, அவங்க சும்மா விளையாட்டுக்கு தான் பேசுனாங்கங்க.
நான் போகிறேன்.
போறேன்னு சொல்லாதல, போயிட்டு வரேன்னு சொல்லு.
ஆமாம், நான் மட்டும் இப்படி சொல்லக்கூடாது, நீ மட்டும் இப்படி தான் சொல்லணும், அப்படிதானே?
சரியா, அப்படி சொல்ல மாட்டேன் இனிமே.
ம் சரி, டிக்கெட் புக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். 8:30 மணிக்கெலாம் டைமிங்லாம் இல்லை, பஸ் எப்போ இருக்கோ டிக்கெட் புக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்கள் இன்னும் 2 நாளாச்சும் இருந்துட்டு போங்களேன்.
அம்மாடி, எங்கே நின்றுக்கிட்டு இருந்தானா 2 நாள் இருங்க 3 நாள் இருங்கன்னுவான். நான் போறேன், நீ வா.
ம் சரிங்க அத்தை.